என்னை சார்ந்து கொள். யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள். இரண்டு நாளாகமம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். என்னை சார்ந்து கொண்ட யாவருக்கும் நான் அடைக்கலமாயிருந்து அவர்களை தப்புவிக்கிற தேவன். பரிசுத்த வேதம் முழுவதுமாய் நீ ஆராய்ந்து பார். யாரெல்லாம் தங்களுடைய சுய பலத்தின் மேல் சாயாமல் என் பலத்தை நம்பி என்னை சார்ந்து கொண்டார்களோ அவர்களுக்காக நானே யுத்தம் செய்தேன். உன் சுய பலத்தை சார்ந்து கொள்ளாதே, அது பலவீனமாகி கடந்து போகும். உன் பணத்தை சார்ந்து கொள்ளாதே, அது உன்னை விட்டு பறந்து போகும். உன் இளமையை சார்ந்து கொள்ளாதே, அது சீக்கிரம் கடந்து போகும். உன் உறவுகளை சார்ந்து கொள்ளாதே, அது சூழ்நிலையில் மாறி போகும். உன் திறமைகளை சார்ந்து கொள்ளாதே, அது விரைவில் தோற்று போகும். என்னையே நீ முழுமையாய் சார்ந்து கொள். உன்னை பரம கானானுக்குள் நுழைய செய்கிற வரைக்கும் உன்னை செம்மையாய் நடத்துவேன். யூதாவின் புத்திரர் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய என்னை சார்ந்து கொண்டபோது தங்களுக்கு எதிராக வந்தவர்களை மேற்கொண்டார்கள். இன்றைக்கு உன்னுடைய அனைத்தையும் அர்ப்பணித்துவிடு. உன்னை நான் நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன்னை போஷித்து காப்பாற்றுவேன். அதினதின் காலத்தில் ஒவ்வொன்றையும் நேர்த்தியாய் செம்மையாய் செய்து முடிப்பேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, நான் உம்மையே முழுமையாய் சார்ந்து கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.